இன்றைக்கு உலக நாடுகள் கல்வி என்று சொன்னால் அது இந்தியாவில் சென்னையில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகம் என்ற புகழ் கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது அன்பு தலைவர் கலைஞர் அரசும் அதை தொடர்ந்து நடைபெறுகிற இன்றைய தமிழக அரசின் முதல்வர் தளபதியும் ஆவார். உலகளவில் இந்தியா இன்றைக்கு உயர்கல்வியில் 28%. ஆனால் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் தமிழ்நாடு உயர்கல்வி சதவிகிதம் இன்றைக்கு 48%. இதை இன்னும் உயர்வான இடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டமும் புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமெல்லாம் கொண்டு வந்து இன்றைக்கு உயர்கல்வியை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல முயற்சிக்கிறார். உயர்கல்வித்துறையில் எளியவனாகிய நான் பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழகத்தில் 4 மண்டலங்களாக பிரித்து திருச்சி, கோவை, மதுரை, சென்னை என்று 4 இடங்களுக்கும் சென்று ஆங்காங்கு இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் கல்வி கற்று பயிற்சி எடுக்கக்கூடிய தொழில் முனைவோர், தொழில் நிறுவனங்களை சார்ந்தவர்கள், இண்டஸ்ட்ரியல்ஸ், அதேபோல் 7.5% இடம் பிடித்து படிக்கக்கூடிய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், நான் முதல்வன் மாணவர்கள், புதுமை பெண் மாணவிகள், தமிழ் புதல்வன் மாணவர்கள், இவர்களையும் தனித்தனியாக அமர வைத்து நீங்கள் கல்வி பயிலும் நேரத்தில் என்னென்ன இடர்பாடுகள், என்னென்ன கோரிக்கைகள் இந்த அரசுக்கு வைக்க விரும்புகிறீர்கள் என்ற கருத்தையும் 4-5 IAS அதிகாரிகளோடு உட்கார்ந்து கருத்துக்களை கேட்டு அவைகள் உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் மிகு விரைவாக இந்த உயர்கல்வித்துறை செயல்பட்டு கொண்டிருப்பதை தொடர்ந்து ஆங்காங்கு இருக்கிற பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் மூலம் நன்கு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இதில் முதல் கட்டமாக மாணவர்களோ பெற்றோர்களோ அல்லது பொதுவானவர்களோ ஒரு கல்லூரி பல்கலைக்கழகத்தை அணுகிற போது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டுமேனால் யாரை அணுகுவது என்ற குழப்ப நிலையில் இருந்ததை தெளிவுபடுத்துவதற்காக தான் ஆங்காங்கு ஹெல்ப் டெஸ்க் போன உடனே வாருங்கள் என்ன வேண்டும் என்று விசாரிக்கக்கூடிய அந்த முன் வரவேற்பு, அது ஆன்லைன் மூலமாகவும் அலைபேசி மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் நேரடியாக வந்தால் எழுத்துப்பூர்வமாகவும் அவைகளை தீர்வு காணக்கூடிய முயற்சியை எடுத்து இந்த மாத இறுதிக்குள் 100க்கு 100 அனைத்து பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில், உயர்கல்வி நிறுவனங்களில் அவர்களுக்கு உதவக்கூடிய அந்த அமைப்பை உருவாக்கி நான் வரும்பொழுது கூட நம்முடைய பல்கலைக்கழகத்தில் இருப்பதை ஆய்வு செய்துவிட்டு வந்திருக்கிறேன். அதோடு உயர்கல்வியில் பேராசிரியர் பெருமக்களுக்கு கலந்தாய்வு என்பது இல்லாத இருந்த நிலை பல வருடங்களாக.
அதில் ஒளிவு மறைவற்ற முறையில் நாங்கள் செயல்படுகிறோம் என்பதை உணர்த்துவதற்காக தான் எந்த ஒரு குறுக்கீடும் முறைகேடும் தவறும் ஏற்படாத வகையில் சுமார் 350க்கு மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு திறந்த வெளி திறந்த மனதோடு கலந்தாய்வு நடைபெற்று அவரவர்கள் பேராசிரியருடைய பணியிடம் காலிக்கேற்ப நிவர்த்தி செய்யப்பட்டு குறைவான ஆசிரியர் உள்ள இடங்களில் நிரப்பப்பட்டு இன்றைக்கு உயர்கல்வித்துறை இன்னும் கோலோச்சி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் யாரும் எதிர்பாராதது. நடந்த நேரம் என்ன, நடந்த சூழல் என்ன? நம்முடைய ஒரு பல்கலைக்கழக மாணவி ஒரு ஆண் நண்பரோடு பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் தகாத நபர் விரும்பாத காரியத்தை செய்ததனுடைய விளைவு 23ஆம் தேதி நடந்த சம்பவம். 25ஆம் தேதி அந்த மாணவி புகார் மனு அளிக்கப்பட்டதற்கு பிறகு உரிய நடவடிக்கை எடுத்து புகார் மனு பெற்ற குறுகிய நேரத்திலேயே அந்த நபரும் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு விசாரணை தொடரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் கல்லூரியிலும் பெண்களுக்குரிய பாலியல் குற்றச்சாட்டை விசாரிக்கிறதுக்கான போஸ்ட் கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவைகளுக்கு புகார் கொடுத்தாலும் விசாரிப்பார்கள், அல்லது இந்த குழுவை சார்ந்தவர்கள் மாணவ மாணவிகளை கண்காணிக்க அவருடைய நடவடிக்கைகளில் செயல்பாடுகளில் நீங்களாகவே ஏதேனும் ஐயம் கொண்டால் அவர்களை அழைத்து பேசுங்கள், அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுங்கள் என்பத போன்ற கருத்துக்களை எல்லாம் நாங்கள் அந்த குழுவுக்கு வலியுறுத்தி இருக்கிறோம். அந்த வகையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த குழுவுக்குரிய கருத்து வரவில்லை என்பதும் எங்களுக்கு கிடைத்த சங்கடமான ஒரு செய்தி. காவல்துறைக்கு புகார் மனு போனதற்கு பிறகு புரிகிறது, பல்கலைக்கழகம் அதற்கு முழு ஒத்துழைப்பு தருகிறது. பதிவாளர் சொல்லுகிறார், துறையின் அமைச்சர் என்ற முறையில் நானும் அந்த காவல்துறையுடைய நடவடிக்கைக்கு முழு ஒத்துழைப்பு தருவோம் என சொல்லுகிறோம். கைது செய்யப்பட்டிருக்கிறார், விசாரணை தொடர்கிறது. இதற்கிடையில் மகளிர் தேசிய ஆணையம் அந்த வழக்கில் உள்நுழைந்து நாங்கள் விசாரிக்க முற்படுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கும் தமிழக அரசும் நம்முடைய பல்கலைக்கழக நிர்வாகமும் உயர்கல்வித்துறையும் முழு ஒத்துழைப்பு தரும். ஏனால் எந்த ஒரு மாணவன் மாணவியும் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். இந்த நிலையில் இதை அரசியலாக்க இருக்கிறார்கள் என்று எண்ணுகிற போதுதான் ஊடகத்தில் அது பரவலாக்கப்பட்டு விட்டது. எனவே இது பல்கலைக்கழக விவகாரம், மாணவ மாணவியர் நலன் குறித்த விவகாரம். சட்டம் தன் கையில் எடுத்து குற்றவாளியை கைது செய்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிற சூழலில் இதை எந்த நிலையிலும் தமிழக அரசோ நாங்களோ அரசியலாக்கி ஆதாயம் தர வேண்டிய சூழல் இல்லை. ஒன்றும் கிடைக்காதவர்கள் செய்கிற அந்த அரசியல் தேடலுக்கு, அரசியல் தீனிக்கு இந்த மாணவியினுடைய பிரச்சனையை நாங்கள் இரையாக்க விரும்பவில்லை. உயர்கல்வித்துறை செம்மாந்து நடக்கிறது.
இதை ஒரு படிப்பனையாக கொண்டு கூட இன்றைக்கு காலை நாங்கள் வந்தவுடன் அதற்குரிய இடங்களை எல்லாம் சென்று ஆய்வு செய்தோம். அதன் பிறகு பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களிடம் அமர வைத்து பல்கலைக்கழகத்தினுடைய திறந்த வெளி நுழைவாய்கள் எது எது, கேமராக்கள் எத்தனை எத்தனை, இரவு நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய விளக்குகள் எங்கே எங்கே என்ற ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டுதான் உங்களை சந்திப்பதற்கு சற்று காலதாமதம். எனவே பத்திரிகையாளர்கள் பத்திரிகைகளில் ஆதரித்தோ அல்லது எதிர்ப்பு தெரிவித்தோ கருத்துக்கள் பல வெளியிட்டாலும் கூட அவைகளையெல்லாம் நாங்கள் ஒரு படிப்பனையாக எடுத்துக்கொண்டு தான் உயர்கல்வித்துறையை முன்னேற்ற பாதைக்கு எடுத்துச் சொல்கிறோமே தவிர அதை அலட்சியப்படுத்துவதற்காக அல்ல. அதே நேரத்தில் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்று சிலர் கருதினால் அதற்குரிய அரசு விளக்கத்தை தருவதும் அரசின் கடமை, எங்களின் கடமை என்று பொறுப்புணர்ந்து இந்த நிலையில் இந்த துறையை, இந்த பிரச்சனை நாங்கள் அணுகுகிறோம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த போஸ்ட் கமிட்டியுடைய வேலை என்ன சார்? அவங்க இதை ஏன் சரியா கைட் பண்ணல?
போஸ் கமிட்டியினுடைய வேலை மாணவர்களுக்கு ஏதேனும் அத்துமீறலான அவமதிக்கக்கூடிய அல்லது பாலியல் உணர்வான இடர்பாடு ஏற்பட்டு அவர் புகார் தந்தால் உரியவர்கள் மீது, அது சக மாணவரோ அல்லது கல்லூரி பல்கலைக்கழக நிர்வாகமோ அவர்களை விசாரித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்வதற்கு அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டி தான் அது. அந்த வகையில் பார்க்க போனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அப்படி ஒன்று வரவில்லை என்பதுதான் எங்களுக்கு இருந்த துயரச் செய்தி. ஒருவேளை மனுதாரர் புகார் தராமல் இருந்து அந்த குழுவுக்கு அது யார் மூலமாவது ஒரு செய்தியாக வந்திருந்தால் கூட அழைத்து பேசி நாங்கள் தீர்வு கண்டிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். இல்லை என்பது ஒன்று. ஆனால் இனி வரும் காலங்களில் நாங்கள் செல்லுகிற இடத்திலெல்லாம் கல்லூரி நிர்வாகத்தை எந்த அளவிற்கு கண்காணித்து கல்வி வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் ஆய்வு செய்து வருகிறோமோ அதேபோல் இந்த கமிட்டியையும் நாங்கள் ஆங்காங்கு ஆய்வு செய்து எடுத்த நடவடிக்கை என்ன, வந்த புகார்கள் என்ன, மேற்கொண்ட மேல் நடவடிக்கை என்ன என்பதையெல்லாம் தீவிரமாக விசாரிக்க சொல்லி முதலமைச்சர் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். எஞ்சிய காலத்தில்
இவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டியில இது ஒரு மேஜர் செக்யூரிட்டி லேப்ஸ்ன்றதை ஒத்துக்கிறீங்களா?
பல்கலைக்கழகத்துல தகவல் கொடுக்காமலே
மேஜர் செக்யூரிட்டி லாப்ஸ் என்பதற்கு நடந்த நேரம் என்பது 8 மணி. சம்பந்தப்பட்ட அந்த நபர் குற்றவாளி என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த நபர், குற்றவாளி நபர் அடிக்கடி வந்து போகக்கூடிய பழக்கத்தையும் பெற்றிருக்கிறார். இதை வாயில் காப்பாளர்கள் சொல்லுகிறார்கள். முழு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய மனைவி கூட இங்கு பணி நிரந்தரம் இல்லாத பணியில் ஆற்றி கொண்டிருப்பார், வருவார்கள் போவார்கள் என்ற நிலையில்தான் சந்தேகப்பட்டு வேற உள்ளே வராது என்று சொல்லுகிற சூழல் இல்லாத நிலையில் இருந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம், பல்கலைக்கழக நேரங்களை தவிர யார் வந்தாலும் உரிய ஐடென்டி கார்டு இவைகளை எல்லாம் காட்டிவிட்டு தான், பதிவு செய்துவிட்டு தான் வர வேண்டும். வாகனங்களில் வந்தால் கூட அவைகள் கேமராக்கள், சிசிடிவி கேமரா கண்காணித்து படம் எடுக்க வேண்டும். அந்த வாகன எண்ணையும் குறிப்பிட வேண்டும் என்றெல்லாம் இப்பொழுது கடுமையாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எனவே அந்த வகையில் அது நியாயப்படுத்த நாங்கள் விரும்பவில்லை. துரதிருஷ்டமாக நடந்ததுதான். குற்றத்தை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க பல்கலைக்கழகம் உயர்கல்வியும் துணை இருக்கும், அரசு பெருந்துணை இருக்கும் என்பதுதான் செய்தி.
சார்
இந்த உங்களுக்கு அந்த
சார், எந்த அடிப்படையில் அவருக்கு அடிக்கடி வந்து போறாரு சார்?
பல்கலைக்கழகத்திலேயே
எந்த அடிப்படையில் அவர் அடிக்கடி வந்துட்டு போறாரு அவர்?
கல்லூரி நீங்களே சொல்றீங்க, அடிக்கடி வந்துட்டு போறான்னு சொல்றீங்க. எந்த அடிப்படையில் வந்துட்டு போறாரு?
அடிக்கடி வந்து போகிறாருங்கிற செய்தி நீங்களே சொல்லுகிற வார்த்தை என்பதை சகோதரர் சொன்ன காரணத்தால் பயன்படுத்துகிற வார்த்தை. அவசியம் ஏற்படுவது ஒருவாள் அல்லது அவர் அத்துமீறல் நடத்தும் போது வர வாய்ப்பு இருக்கும். நான் இல்லை என்றது மறைத்து பேச விரும்பவில்லை. மாறாக அவர் இந்த பிளாட்ஃபார்ம் ஓரத்தில் பிரியாணி கடை வைத்திருப்பதாகவும் அதனால் பல மாணவர்கள் அவருக்கு தெரிந்த முகம் என்ற நிலையிலும் அவருடைய மனைவி பணியாற்றுகிறார் என்பதை உணர்ந்த நிலையிலும் வருவார்கள் என்று சொல்லுகிற செய்திதான். அது இன்னும் விசாரணையில் தான் முழுமையாக தெரியும். எனவே யாரோ ஒரு நபர் உள்ளே வருகிறார் என்பதை விட வந்து போகக்கூடியவர் வந்து போகிறார் என்ற மனநிலை இருந்திருக்கிறது என்பது யதார்த்த உண்மை. ஆனால் நடந்த தவறு தவறுதான்.
இல்ல, மனைவியோட பங்கு இதுல இருக்குதா? அவங்க உள்ள வர்றதுக்கும் இல்ல 3 நாள் ஆச்சு, இன்னும் அவங்க மனைவி இங்க தான் பணியாற்றுறது எல்லாருக்கும் தெரியும்.
அது விசாரணையின் போதுதான் தெரியும். துரித விசாரணை நடக்கிறது. விசாரணை இல்லை.
Sir, post committee
அதாவது நீங்கள் ஒன்று நான் சொல்லுகிற செய்தி எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஆவணம் காவல்துறையினுடைய விசாரணையிலும் மூக்கை நுழைத்து அதிகம் பெறப்பட்டு அது பேச முடியாத ஒரு சூழல். எனவே நிச்சயமாக சொல்கிறேன், 100க்கு 100 மனந்திறந்த உண்மையோடு சொல்லுகிறேன், முழு அளவில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க நாங்கள் துணை நிற்போம் தான்.
சார், இவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டியில பாஷ் கமிட்டி இல்லையா?
இருக்கிறது, அதுக்கான கமிட்டி இருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவத்திற்கு அப்புறம் இதை விசாரிக்கிறதுக்கு ஒரு கமிட்டி அமைத்திருக்கிறோம். போஸ்ட் கமிட்டி இருக்கிறது. நான் மீண்டும் அதுதான் சொன்னேன். ஏதேனும் எப்படி ஒரு தகவல் தந்திருந்தால் அல்லது இந்த கமிட்டியினுடைய பார்வைக்கு வந்திருந்தால் கூட சொல்லிவிட்டேன், சக மாணவரோ மாணவியரோ இப்படி ஒரு அச்சுறுத்தல் நடந்திருக்கிறது என்று சொல்லியிருந்தால் கூட வழியை விசாரித்திருக்க வாய்ப்பு உண்டு. அது இல்லாத பட்சத்தில் தான் நடந்த துரதிருஷ்டம். அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஆனால் இனி இது போன்ற தவறுகள் குற்றங்கள் நடக்காது என்பதற்கு முழு உத்தரவாதம். வாரத்திற்கு ஒரு முறை அவருடைய போஸ்ட் கமிட்டியினுடைய நடவடிக்கை என்ன என்பதை கேட்டு அறிவதற்கு எல்லா நிலையிலும் நாங்கள் இன்றைக்கு அதுக்கான வசதியை உருவாக்கி தந்திருக்கிறோம். குறிப்பாக
sir, மாணவி நேரடியாவே காவல்துறைக்கு புகார் அளிச்சிருக்காங்களா சார்?
CCTV camera போதிய அளவுல வந்து பராமரிக்கல. 70 கேமரா 50 கேமரா சிசிடிவி கேமரா இருந்தா உடனே நீங்க வந்து சம்பவப்பட்ட பிடிச்சிருக்காங்க. 50 பேரை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அதுக்கு அது ஏன் இடம் கொடுத்துச்சு? சிசிடிவி கேமரா ஒழுங்கா இல்லையா?
சிசிடிவி கேமரா நுழைவாயிலிலும் மாணவ மாணவியர் விடுதியிலும் தங்கி சாப்பிடக்கூடிய அந்த உணவகத்திலும் சாலைகளிலும் பெரும்பாலும் பொருத்தப்பட்டு 100க்கு 80% சரிவரதான் இருக்கிறது. 10-20 குறைபாடுகள் உண்டு. ஆனால் சம்பவம் நடந்த இடம் சிசிடிவி கேமரா உட்படுத்தப்படாத ஒரு முட்புதர் போன்ற பகுதி. அவைகளெல்லாம் இன்றைக்கு 2 தினங்களாக குறிப்பாக காலை முதல் அகற்றுவதற்கும் எந்த இடமும் இருட்டாக இருக்கிறது என்ற நிலை இருக்கக்கூடாது என்பதற்கு அனைத்து இடங்களிலும் விளக்குகளை பொருத்துவதற்கு துரித நடவடிக்கை எடுத்திருக்கோம். 2-3 தினங்களிலே அது முழுமையடை செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக நீங்கள் கேட்டது அந்த தவறு நடந்த இடத்துக்குரிய சிசிடிவி கேமரா இல்லைதான். ஆனால் வருகிற பாதை, போகிற பாதை, விடுதி, உணவகம், மெயின் பார்வைகள் எல்லாம் இருக்கிறது. அதில் 10% சரியில்லாமல் கூட இருந்திருக்கும், அவைகள் சரி செய்யப்படும். ஆனால் இப்பொழுது எடுத்துக்கொண்ட பாடம், அந்த பக்கத்தில் நடமாட்டம் இல்லை என்ற காரணத்தால் இருட்டாக இருக்கக்கூடாது, முட்புதற்காக இருக்கக்கூடாது. அவைகள் சரி செய்யப்பட்டு அனைத்து பகுதிகளிலும் இரவு நேரத்தில் மின்வெளி வைக்கப்பட வேண்டும் என்பதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
இல்ல, இப்போ 56% போதிய
சார், மாணவி நேரடியாவே சார் 100க்கு கால் பண்ணி பேசிருக்காங்களா? அந்த மாணவி பல்கலைக்கழகத்துல புகார் அளிக்காமலே, போஸ்ட் கமிட்டியில புகார் அளிக்காமலே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, 100 கால் பண்ணி
அப்படி ஒன்றும் தகவல் இல்லை. அப்படின்னா காவல்துறை விசாரணைக்கு உட்பட்டது. அதிகமான செய்திகளை பத்திரிகையாளர் கூட்டத்தில் நான் தெரிவித்து என்பது அது விசாரணைக்கு உகந்ததாக
இல்லைங்க சார். இல்ல, நீங்க போஸ்ட் கமிட்டிக்கு அவங்க சொல்லலைங்கிற துரதிருஷ்டவசமானதை நீங்க சொல்லிருக்கீங்க.
நிச்சயமாக சொல்லவில்லை.
நீங்க சொல்லலைங்க.
அது உறுதியாக சொல்லலாம். அது எங்க இல்லை போஸ் கமிட்டிக்கு சொல்லவில்லை என்பதை 100க்கு 100 அறுதியிட்டு சொல்கிறேன், சொல்லவில்லை.
அப்ப போலீஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் பல்கலைக்கழகத்துக்கே தெரியுமா காவல்துறையில கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு?
மனுதாரர் தந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஆனா போலீஸ்ல நேத்து கமிஷனர் பேசுறப்ப பிரஸ் மீட்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாணவி வந்து அங்க சொல்லிட்டாங்க, காலேஜ்ல இருந்து தான் கம்ப்ளைண்ட் பெறப்பட்டது, அங்க இருந்து கோட்டூர்புரத்துல இருந்து வந்து தான் இங்க வந்து கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, அதுக்கான செய்தி அல்ல, அதுக்கான செய்திகள் அல்ல,
இல்ல சார், இதுல முரண் இருக்குங்க சார்.
அப்ப கமிஷனர் தவறா சொல்லியிருக்காருன்றீங்களா?
அந்த வார்த்தையும் பொருள் அல்ல. அவர்கள் விசாரணை தொடர்கிறது.
என்ன பொருள் இல்ல சார்?
இல்ல இல்ல சார், இது விசாரணை
சார், ஒரு
கமிஷனர் ஒண்ணு சொல்றாரு
தொடருது. நான் கேள்வி ஒண்ணு,
கமிஷனரே பேட்டியில சொல்றாரு.
இல்லை இல்லை,
அவருடைய கமிஷனர் பேட்டியில தெளிவா சொல்றாரு.
கமிஷனரோட பேட்டியில சொல்லியிருக்காரு, நீங்க வந்து முரணா சொல்றீங்க.
மீண்டும் சொல் இல்லை சார், மீண்டும் சொல்லுகிறேன். மனுதாரர் புகார் அளித்ததற்கு பிறகு விசாரணை தொடர்ந்து கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறார் காவல்துறை.
அது காவல்துறையில யூனிவர்சிட்டிக்கு காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் போனதுக்கு அப்புறம் தான் இங்க தகவல் கிடைச்சதான்னு என்னோட கேள்வி. காவல்துறை மூலமா உங்களுக்கு தகவல் கிடைச்சதா? மாணவி தான் சொல்லி
காவல்துறை மூலமாக ஊடக பிரிவினரே அதுக்கான செய்திகளை ஒளிபரப்பும் தகவல் தெரியப்பட்டது, அவ்வளவுதான்.
அப்ப காவல்துறையில கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, நாங்க செய்தி போட்டதுக்கு அப்புறம் தான் யூனிவர்சிட்டிக்கு தகவல் கிடைச்சிருக்கா?
தகவல் தெரிய வேண்டிய காலம் அதுதானே.
அப்பனா போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல
அதுதான் விசாரணை இருக்கிற செய்தி என்கிட்ட கவுண்டர் பண்ண வேணாம்.
இல்ல கல்லூரி பேராசிரியரோ சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல ஏன் தெரியப்படுத்தல அப்படிங்கிறத.
இது முரணா இருக்கு சார் நீங்க பேசுறது. சார் சார் அந்த பொண்ணு சொல்லலைங்கிறது ஓகே சார், அது அவங்களோட பர்சனல், அதை நம்ம கேட்க வேணாம்.
அது நீங்கள் இப்பயும் சொல்லுகிறேன், நீங்கள் இல்லை, அதாவது இல்லை இல்லை, நீங்கள் உங்களுடைய கேள்வி நோக்கம் புரிகிறது சகோதரா.
ஆனா போலீஸ் சொல்லுது யூனிவர்சிட்டி சார்பில் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. யூனிவர்சிட்டி
ஆனால் காவல்துறை விசாரணையில் இருக்கும்போது வாக்குமூலமான இல்லை இல்லை வாக்கும் இல்லை இல்லை, அதுக்குரியது தான் இது.
சார், நான் விசாரணையை பத்தி எந்த கேள்வியும் கேட்கல சார். நீங்க நடந்ததுதான் கேட்கிறோம். நீங்க முரணான ஒரு பதில் சொல்றீங்க, போலீஸ் சைட்ல முரணா ஒண்ணு சொல்றாங்க, ரெண்டுமே முரணா இருக்கு.
இல்லை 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 இல்லை, முரண்பட்ட செய்தி அல்ல, முரண்பட்ட செய்தி அல்ல, இல்லை இல்லை இல்லை, முரண்பட்ட செய்தி அல்ல. அப்படி ஒருவேளை உங்களுக்கு அதன் மீது முரணான செய்தி என்று சொன்னால் காவல்துறை முழு விசாரணை போது தெரியும். அதற்கு இடைப்பட்ட மாற்று செய்தியை என்னிடம் பெற இயலாது.
சார், ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டர் எப்படி அண்ணா யூனிவர்சிட்டி
இல்ல, இப்ப 190 ஏக்கர் இருக்கக்கூடிய அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல போதிய லைட்ஸ் இல்லைங்கிறாங்க.
இல்லை இல்லை,
56% மேல வந்து லைட்ஸ் வந்து செயல்படுத்தல.
80% விளக்குகள் உண்டு. நான் சொல்லுவதை போல் ஒரு சில இடங்கள் பயனற்ற நிலையில் இருக்கிற இடங்களில் விளக்குகள் இல்லைதான், அது பயன்படாத நிலை என்று
சார். இப்ப இவர் வந்து சரித்திர குற்றவாளியின் காவல்துறை பதிவேடுகள் இருக்கு.
சார், ஒரு ரிப்பீட்
நேத்து தேசிய மகளிர் ஆணையம் வந்து சரித்திர குற்றவாளி மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்காத அலட்சியம் தான் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம்னு மகளிர் ஆணையம் சொல்லியிருக்காங்க. நீங்க இதுக்கு உங்க கருத்து என்ன சார்? அவர் அடிக்கடி வந்து போவாருன்றீங்க.
இல்லை இல்லை இல்லை, வந்து போவார்.
சரித்திர பதிவேடு குற்றவாளி எப்படி பல்கலைக்கழகத்துக்குள்ள அடிக்கடி வந்து போலாம்
இல்லை, நீங்கள் மீண்டும் சொல்லுகிறேன், இல்லை பிரதர் நீங்கள் மீண்டும் சொல்கிறேன், அடிக்கடி வந்து போவாருங்கிற சொல்லுகிற வார்த்தை என்பது ஏதோ ஒரு அப்ரூவல் கொடுத்ததாக நீங்கள் தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம்.
சார்? அமைச்சரை கொடுத்தது அப்ரூவல் தானே சார்?
இல்லை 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 பிரதர், புதியதாக ஒரு நபர் வருவதற்கும் இந்த சுற்று வட்டாரத்தில் அவர் மனைவி பணியாற்றி கொண்டு போது ஒரு நபர் வருவதற்கும் நுழைவாயில் இருக்கிற வாயில் காப்பாளனுக்கு ஐயப்பாடு குறைவாக இருக்கும் என்பது யதார்த்த உண்மை. அதை தான் சொல்லுகிறேன் தவிர அடிக்கடி வந்து போவார் வந்து போவார் என்ற வாக்குமூலத்திற்கு ஏதோ அவருக்கு உடந்தையாக அந்த பொருளில் பேசப்படுவது அல்ல.
சார் சார் அந்த நபர் வந்து
ஆனால் ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆனால் தேர்தல் மகளிர் ஆணையத்தினுடைய விசாரணைக்கு வந்தபோது கூட நாங்கள் சொல்லியிருக்கிறோம், எந்த நிலையிலும் காவல்துறை விசாரணைக்கோ தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய விசாரணைக்கோ நிச்சயமாக பல்கலைக்கழகம் உயர்கல்வியும் முழு ஒத்துழைப்பு தரும். அதில் மாசு மறுவற்ற கருத்தல்ல, யாரையும் மறைக்க வேண்டிய சூழலும் அல்ல. அது எங்களுக்கு அரசியல் ஆதாயமும் கிடையாது. இது நல்ல பெயர் எடுத்தால் மட்டும்தான் ஆளுங்கட்சிக்கு ஒரு வகையில் அரசியல் ஆதாயம் என்று கூட எண்ணக்கூடியவன் நான்.
சார்,
சார் 20 குற்றவாளிகள்
சார் சார் சார், ஞானசேகர் வந்து கார்ல வந்து திமுக கொடி கட்டி அடிக்கடி வந்துட்டு போனாரு அப்படின்றதான் செய்தியா குறிப்பிடப்பட்டது.
ஒரு
இல்லை சார், அதில் தவறு, அவர் அதெல்லாம் தவறான
திமுக கொடி கட்டி யார் வந்தாலும் உடனே வந்து பாதுகாப்பு இல்லாம திறந்து விட்டுறாங்க, மற்றவங்க செக் பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
இல்லை சார், அது மாதிரின தவறு இல்லைங்க சார். அது மாதிரி தவறுகள்லாம் கிடையாது. அது மாதிரி தவறுகள் வேறு ஏதாவது தேர்வு நேரத்தின் போதோ அல்லது மாணவர்கள் சேர்க்கையின் போதோ சிலர் வந்து போயிருக்கலாம். அதற்காக அந்த ஒரு கருத்தை சொல்லி அவர்களெல்லாம் என்று சொல்லுவதும் ஏற்புடையதல்ல. கூடிய வரைக்கும்
இல்ல இல்ல, முதல் தகவல் அறிக்கையில சாருங்கிற வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருக்கு.
சார், இந்த குற்றச்சாட்டுல
இன்னொரு ஆள் யாரு? அங்க ஒரு ஆடிக்கார் நிக்கப்பட்டதா சொல்றாங்க.
முதல் இல்லை இல்லை நீங்கள்
சம்பந்தப்பட்ட எஸ்ஓசியில
சார் கொஞ்சம் உட்காருங்க சார், சார் உட்காருங்க.
அதாவது இல்லை உட்கார அதாவது பொள்ளாச்சி சம்பவத்தை போல் ஏதோ ஒரு செய்தி.
சார் என்ன சார்,
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் பிரதர், ஒரே நிமிஷம். இன்னொரு கார் நிறுத்தப்பட்டிருப்பது ஆடி என்பதெல்லாம் உள்ளபடியே புரிஞ்சுக்கிட்டேன், வரட்டும்.
எஃப்ஐஆர்ல
அதற்கான விசாரணை அதை தான் மீண்டும் சொல்லுகிறேன். முதல் தகவல் அறிக்கை என்பதற்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கும் உள்ள அந்த இடர்பாடும் வேறுபாடும் நன்றாக அறிந்தவர்கள் புரிந்தவர்கள். ஒரு சம்பவம் நடக்கிற பொழுது ஒரு முதல் தகவல் அறிக்கை தருவார்கள். அதன் மூலம் முழு விசாரணை நடைபெறும். நடைபெறும் போது ஒருவரோ அல்லது இன்னும் அதனுடைய தொடர்புடையவரோ அல்லது அலைபேசி தொலைபேசி மூலம் பேசக்கூடியவர்களோ காட்சிப்படுத்தப்பட்டவர்களோ இணைக்கப்படுவது நீக்கப்படுவது எதற்கு யதார்த்தமானது. இது புரிந்தது, அறிந்தது. எனவே அதற்குள்ளே சென்று அது ஒரு காரை சொல்லி எல்லாம் ஒரு வாக்குமூலத்தை பெற நினைப்பது என்பது வழக்கு விசாரணைக்கு குந்தகத்தை விளைவிக்கும். இதுவரை தெரிந்தது நாங்கள் மனந்திறந்து உயர்கல்வித்துறையில் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் அறிந்து தெரிந்து தமிழக அரசின் புரிந்த செய்திகளை சொல்லியிருக்கோம்.
சார், வேற
இவைகளையே செய்தியாகவும்
அந்த
யாருக்காவது இந்த மாதிரி பாதிப்பு இருக்கான்னு சொல்லி ரகசிய விசாரணை எதுவும் நடத்தப்பட்டிருக்கா?
நடத்தவில்லை. இல்லை,
இல்ல, இப்ப அந்த குற்றவாளி பயன்படுத்தக்கூடிய மொபைல்ல 5 வீடியோ இருக்குது, வெவ்வேறு பெண்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, நீங்க விசாரிக்கவே இல்ல.
அது அவர்களுடைய விசாரணைக்கு உட்பட்டது பிரதர்.
சார்
குற்றவாளியினுடைய தொடர்பு என்ன என்பதை நாம் வரையறை செய்ய முடியாது. எவ்வளவு குற்றம் புரிந்தாலும் தண்டனை தண்டனை தான், உரிய தண்டனைக்கு இருப்பதற்கு
இல்ல சார், அதாவது
விசாரணை குழு
மாணவியோட
இப்ப இந்த ஒரு
அமைச்சிருக்கிறதா சொன்னீங்க.
யூனிவர்சிட்டி சைட்ல இருந்து
புகார் வந்து காவல் நிலையத்திற்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழல்ல ரகசிய விசாரணை மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதத்துல ஏதாச்சும் முன்னெடுப்புகள் நடந்திருக்கா?
அதாவது இதன் தொடர்பாக நாங்கள் ஒரு குழு அமைத்திருக்கிறோம். அவர்கள் மூலமாக அனைத்து துறைகளுக்கும் இது தொடர்பான உங்களுக்கு அறிந்து தெரிந்த செய்திகள் அல்லது இதன் வாயிலாக யாராவது பாதிக்கப்பட்ட செய்திகள் இருந்தால் ரகசியமான முறையில் நீங்கள் சொல்லலாம். பாதுகாப்பான முறையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்துருவும் நாங்கள் அதற்கு
இல்ல, அதற்காக ஏதாவது தொலைபேசி எண் கொடுத்திருக்கிறீங்களா?
யார் யாரெல்லாம் அந்த குழுல இருக்காங்க சார்?
எதுங்க இல்லை, எந்த நேரமும் செயல்படுகிற கமிட்டி இல்லை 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 அது அவைகளை பெரு அதில் நீ உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்கிறோம்.
ஏதாவது தொலைபேசி எண் கொடுத்திருக்கிறீங்களா? ஏன்னா இப்போ இவ்வளவு பெரிய பாதிப்பு இருந்தும் கூட போஸ்ட் கமிட்டி வராத சூழல்ல அவேர்னஸ் இல்லைன்னு தானே அர்த்தம்.
எந்த நேரத்தில் எது நடந்தாலும் அலைபேசி மூலம் சொல்லுவதற்குரிய வசதியை உருவாக்கி தருவோம். ஆனால் அதற்கான குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் கண்காணிப்பதற்கு வசதியாக இருக்கிறது. நீங்கள் சொல்லுவதை போல் அது
இல்ல, அந்த குழுவுல யார் இருக்கா?
யார் யாரெல்லாம் இருக்காங்க சார் அந்த குழுவுல?
அந்த பெண்கள் மட்டும் இருக்கிற குழுவா?
யார் யாரெல்லாம் இருக்காங்க?
அந்த குழுல யார் இருக்கா?
பெண்கள் கலந்த குழு தான். குழு எங்கு
யார் யாரெல்லாம் இருக்காங்க சார் அந்த குழுவுல?
அந்த போஸ்ட் கமிட்டியில
யார் அந்த நீங்க ஒரு குழு அமைச்சிருக்கீங்கல்ல இப்ப இந்த விசாரிக்கிறதுக்கு, யார் யாரெல்லாம் இருக்காங்க அந்த குழுவுல?
அந்த போஸ்ட் கமிட்டியில இப்போ போட்ட
இங்கே இருக்கக்கூடிய பதிவாளர்கள், பேராசிரியர் பெருமக்கள், மாணவ பிரதிநிதிகள் உள்ளடக்கிய ஒரு குழு தான். அவைகள் விசாரித்துக்குரிய அறிக்கைக்குரிய நபர்களை உங்கள் பட்டியலோடு தரும்.
சார், பாதிக்கப்பட்ட
இதுக்கு ஏற்கனவே மாற்றம் வருதா சார்?
சார்?
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு மருத்துவ வசதி பிளஸ் வந்து சைக்காலஜிக்கலா கொடுக்கணும்னு சொல்லி தேசிய மகளிர் ஆணையம் சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி கொடுக்கப்பட்டிருக்குது?
நடவடிக்கை எடுக்கப்படும். நேற்று மாணவிகளுடைய பெற்றோர்களோடு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு என்ன மாதிரி?
அதுக்கான மனத்திற்குரிய மன ஆறுதலுக்குரியதும் சட்ட பாதுகாப்பு வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை அரசு தரப்பில் இன்றைய பேச்சுவார்த்தையிலே வழங்கியிருக்கும்.
சார், இப்ப விடுதி டைமிங்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ண போறீங்களா? 8:30 வரையும்
இவைகள் இன்னுமே தான் பேச போகிறோம். எந்த நேரத்துக்குள் மாணவ மாணவர்கள் வர வேண்டும் என்ற வரையறையும் அதற்குள் வந்துவிட வேண்டும் என்ற கட்டாயப்படுத்துகிற செய்தியையும் இனிமேல் நாங்கள் கலந்து பேசி
சார் இப்போ நம்ம ஃபுல் ஃபோக்கஸ் சார் இப்போ
ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டருக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில வர்றதுக்கு ஆக்சஸ் எப்படி கிடைச்சது? இதனால அண்ணா யூனிவர்சிட்டி மேல அந்த அபிஷியல்ஸ் மேல என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க? ஏன்னா அவர் அடிக்கடி வந்திருக்காரு சொல்றீங்க, மல்டிபிள் வீடியோஸ் வந்திருக்குது. ஆனா இது வந்துட்டு வெறும் பாஷ் கமிட்டிக்கு போல அப்படின்ற பதில் மட்டும் தான் சொல்றீங்க தவிர வேற ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
இல்லை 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 நான் விலகலையா? இப்போ இல்லை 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 பிரதர், நீங்கள் இல்லை பிரதர், நீங்கள் கேள்வி கேட்பதன் மூலம் வாக்கு மூலமான ஒரு செய்தியை நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. நான் இதை விட்டு விலகவில்லை, மீண்டும் சொல்கிறேன். அடிக்கடி வந்து போகிற செய்தி நான் பதிவு செய்யவில்லை. அவர் எப்படி வந்து போகிறார் என்பதற்கு பழக்கப்பட்ட ரீதியில் வருகிறார் என்பதற்கான செய்தி தான்.
ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டரா வந்து உங்களுக்கு எப்படி சார் அவருக்கு ஆக்சஸ் கிடைக்குது?
அதுதான் சொல்ல வரேன். இல்லை பிரதர், அதான் நீ அதாவது நீங்கள் ஒரு செய்தியை சொல்லி கேள்வி கேட்கும் பொழுதே என் மீது ஒரு கருத்தை சொல்லிவிட்டு கேள்வி பதில் எதிர்பார்க்க இல்லை, அதுதான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன் பிரதர்.
சார், ஆக்சஸ் மட்டும் எப்படி கிடைக்குது?
நாங்கள் இந்த போஸ் கமிட்டியை காரணம் காட்டி நழுவவில்லை. தகவல் வந்திருந்தால் நாங்களே விசாரித்திருப்போம். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுப்போது முழு ஒத்துழைப்பு தருகிறோம். குற்றவாளி கண்டுபிடிப்பதற்கும் தண்டனை பெற்று வருவதற்கும் நாங்கள் முழு முயற்சி எடுக்கிறோம். இந்த நிலையில் நாங்கள்
இவ்வளவு பெரிய கிரைமுக்கு அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி ஆபீசர்ஸ் மேல ஏதாவது ஆக்ஷன் எடுக்க போறீங்களா?
இல்லை, நிச்சயமாக உண்டு, நிச்சயமாக உண்டு. இன்னும் கூடுதலான பாதுகாப்பையும் நீங்கள் ஒரு 10 தினங்களில் அறியக்கூடிய வகையில் உருவாக்கி தருவோம்.
சார் இப்போ ஃபுல் ஃபோக்கஸ்ல
சார், ஞானசேகரன்
இல்ல இப்ப இந்த மாதிரி தூய்மை
அண்ணா யூனிவர்சிட்டி மேல வச்சிருக்கோம் சார்.
திமுகவை சேர்ந்தவரா இல்லையா சார்? ஞானசேகரன் திமுக சேர்ந்தவரா இல்லையா?
இல்லை இல்லை
சார், மா சுப்பிரமணியன் சாரு
இல்ல அவருடைய முரசொலியில அவருடைய பெயர் போட்டு.
சார் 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 நீங்கள் சொல்றது பிரதர், ஒரு நபரை பார்க்க 10 நபர்கள் வரும்போது கூட இல்லை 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 நீங்கள் சொல்றது இல்லை இல்லை பிரதர், நீங்கள் சொல்றது புரியுது.
துணை மேயர்லாம் வீட்டுல உட்காந்து சாப்பிடுற மாதிரியான போட்டோஸ் எல்லாம் வந்திருக்கு. அது உங்க பதில் என்ன சார்? மினிஸ்டர் எப்படி சார் போவாங்க? 10 நபர் வரலாம், மினிஸ்டர் போலாமா? டெப்டி மேயர் போலாமா?
ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது எந்த சூழலில் அது எடுக்கப்பட்டது வந்திருக்கிறது என்பதால் நாங்கள் விசாரிக்கிறோம் வேண்டுமானால். ஆனால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் என்பது ஏற்புடையதல்ல.
சார் இப்போ ஃபுல் ஃபோக்கஸ் சார்
இது பல்கலைக்கழக விவகாரத்தில் பேசும், இது
முழுக்க
இப்போ
இல்லை இல்லை பல்கலைக்கழக விவகாரமும் பேசும்.
முழுக்க
இது அரசியல் சார்ந்த கருத்துக்களாக இருந்தால் அது பரவசமாகிவிட்டு வேண்டாம், தேவையில்லை.
சார் சார் இப்போ சார்
தூய்மை பணி உள்ளிட்ட பணிகளை அவுட் சோர்ஸ் கொடுத்ததான் இந்த செக்யூரிட்டி லேப்ஸ்க்கு காரணம் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அவுட் சோர்ஸ் என்பது ஆங்காங்கு அத்தியாவசிய பணிகளை மேற்கொள்வதற்கு அது இங்கு இருக்கக்கூடிய அகாடமி அவங்களுக்குரிய சிண்டிகேட் செனட் முடிவெடுத்து செய்யக்கூடியது. அவர்களுக்கு உரிய அடையாள அட்டை வழங்கப்பட்டு அவர்கள்லாம் கண்காணிப்பு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தான். எந்த பணி
ஆனா அவுட் சோர்சிங் பண்ண மாட்டோம்னு திமுக மேனிஃபெஸ்டோல இருந்துச்சு சார்.
சார் நீங்கள் விசாரணையின் பொருட்டு வாங்க சார், அது அடுத்த கட்டம் சார். அவுட் சோர்சிங் பண்ண மாட்டோம் என்பது நிரந்தர பணிகள் நியமிக்கும் வரை இருக்கிற பணியை நிவர்த்தி செய்ய குறுகிய கால ஒப்பந்தம் வழங்கப்படுவது என்பது எல்லா துறையிலும் எல்லா நிகழ்விலும் நடக்கக்கூடிய நிகழ்வு.
சார் இப்போ சார் மற்ற பல்கலைக்கழகத்தினுடைய மற்ற பல்கலைக்கழகத்தினுடைய நிலை என்ன?
எனவே அந்த வகையில் அதை பார்த்துக் கொள்ளலாம்.
அங்க சிசிடிவி அதே மாதிரி லைட்டிங்.
அண்ணா பல்கலைக்கழகத்தை முன்னுதாரணமாக வைத்துக் கொண்ட எல்லா பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் பொறியியல் கல்லூரிகளிலும் தக்க நடவடிக்கை மேற்கொள்வதற்கு உரிய முயற்சி நாங்கள் முழுமையாக எடுத்திருக்கிறோம். ஜனவரி இறுதிக்குள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட்டது என்ற செய்தியும் பத்திரிகை மத்தியில் நான் சொல்வேன். மற்ற பணிகளும் இருக்கிற தொடர்கிறேன். ஆய்வுக்குரிய பணி தான் இந்த மாணவி சம்பந்தப்பட்ட பணிக்கால மீண்டும் உட்கார்ந்து பேசுவதற்கான வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.